I, Mr. Akhand, Human Rights Defender and practicing advocate at Odisha High Court, give best wishes to Seeman and its political party Ntk in upcoming general election 2024. As I know that the party is working towards the protection of environment, human rights and against the political atrocities. I met one of my associate, Jiva, who is very belong to that political activism at United Nations at Geneva, and know about the policies of Ntk. And I wish us all the success for upcoming election in 2024. Thank you.
நீ தேர்தல் வரைக்கும் தாண்டா தண்ணி தட்டுப்பாடெல்லாம் தருவான். தேர்தல் முடிஞ்சிச்சு 19க்கு அப்புறம் 20ஆம் தேதி நம்ம ஆத்தாள் அக்கா குடத்தை வச்சுக்கிட்டு வீதியில் நிற்கலைன்னா எனக்கு அடித்து பேசுகிறா. 4 மணி நேரம் 5 மணி நேரம் கரண்ட் ஆஃப் பண்ணி போட்டுருவான். இப்போ போட்டால் சூரியன் உதிக்காது, இருட்டாகி போயிடும். கொடுமை. சூரியனுக்கு போட்டீங்கன்னா அவர் வீட்டில் வெளிச்சேரி, உன் வீட்டு இருட்டாக போயிடும். பார்த்துக்க பார்த்துக்க. பல வரை சொல்கிறேன் அண்ணே, சூரிய கரணம் வரும்போது சூரியனை பார்த்தோம்னா கண்ணு தானே கெட்டு போகும். ஏப்ரல் 19 சூரியனுக்கு போட்டோம்னா நாடே கெட்டு போயிருந்தேன். இன்னொருத்தன் போட்டிருக்கேன், நாட்டை பாதுகாக்க நீ வந்து இராணுவத்தில் தான் சேரணுமா ஒன்றும் இல்லை, பிஜேபிக்கு ஓட்டு போடாமல் இருந்தாலே நாடு பாதுகாப்பாக இருக்குன்ற. சகோதரர் கோவன் சொல்கிறார்ல, கேக்கு வெட்டி திண்டா பர்த்டே பார்ட்டி, சிக்கன் வெட்டி திண்டா சிக்கன் பார்ட்டி, ஆட்டை வெட்டி திண்டா மட்டன் பார்ட்டி, நாட்டையே வெட்டி திண்டா அது பாரதிய ஜனதா பார்ட்டிங்கிற. மன்மோகன் சிங் பேசுனதற்கு கேட்டிருக்கியா நீ? என்னை விட மோடி நல்ல வியாபாரியா இருக்கார், அவர் நல்லா பேசுறார், அதனால கூவி கூவி இந்தியாவை வேகமாக விற்கிறார். அருந்ததி ராய் அம்மா சமூக சேவகி பேசுறது தெரியுமா உனக்கு? கேட்டுக்க. 2 பேர் நாட்டை விற்கிறார்கள், அமித்ஷா மோடி. 2 பேர் நாட்டை வாங்குகிறார்கள், அதானி அம்பானி. 4 பேருமே குஜராத்தி. நீ குஜராத்தி ஆள்வதற்காக நீ தேர்தலை ஓட்டு போட போற. குஜராத்திக்கு குஜராத்தி ஆளணும், தமிழன் வெல்லணும், தமிழ் மானம் வெல்லணும், தமிழன் குரல் உன் உரிமைக்கான குரல் இந்திய நாடாளுமன்றத்தில் ஒலிக்கணும். காவிரி நதிநீரில் இவர்கள் நிலைப்பாடு என்ன? திமுகவின் கருத்து என்ன? கருத்து என்ன? இவன் கட்சி இவன் கூட்டணி வச்சிருக்க கட்சி தான் ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சொல்லுது. போடு, நீ அவன் கை சின்னத்துக்கு போடு, போட்டு வெள்ள விடு, திறந்து விட்டுருவான், தண்ணியை தந்துடுவான்.
உணர்வு கெட்ட கூட்டமாக இருக்காத. உயிரை இழக்கலாம், உரிமை இழக்காத. நான் உயிரை இழப்பது தனிப்பட்ட எனக்கும் என் குடும்பத்துக்குமான இழப்பு. ஆனால் என் உரிமை இழப்பது ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்திற்கான இழப்பு. அதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலில் நீ வாக்கு செலுத்தணும். ஒன்று நீ தெளிவாய்க்க, உனக்கென்று ஒன்று இல்லை. உலகின் மூத்த மொழி உன் மொழி, ஆகத் தொன்மையான மொழி, உலக மொழிகளின் தாய் செத்துருச்சு. ஏத்துக்க, செத்துருச்சு. தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் இல்லை. என்ன படிச்சு பார்த்துக்க, அக்கம் பக்கம் அப்படி திரும்பி ஒரு தடவை படிச்சுக்க. அந்த நியூ ஃப்ரெண்ட்ஸ் டி பேலஸ் அப்படின்னு ஒன்று இருக்கா, அது எழுத்து என்னன்னு பாரு, பூரா தமிழ் உச்சரிச்சு பாரு. நியூ இங்கிலீஷ், ஃப்ரெண்ட்ஸ் ஆங்கிலம், டீ ஆங்கிலம், பேலஸ் ஆங்கிலம், எழுத்து தமிழ். இதுக்கு பேர் என்ன? தங்கிலீஷ். உன் தாய்மொழியை சிதைத்து அழிக்கிறார்கள், நீ பார்க்காமல் போகின்ற. உன் தாய் சட்டை சேலெல்லாம் கிழிச்சிட்டு பைத்தியமா தெருவில் அலைகிறாடா, நீ பார்க்கல பார்க்கல. மணக்க வரும் தென்றலிலே குளிரா இல்லை, தோப்பில் நிழலா இல்லை, தனிப்பெரிதாம் துன்பம் இது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை. வருந்தி பாடினான் நம் தாத்தன் புரட்சி பாவலர். ஸ்ட்ரீட் தெரு கிடையாது, அவென்யூ நிலச்சாலை கிடையாது, செக்டர் விரிவு கிடையாது, பிரிவு கிடையாது, எக்ஸ்டென்ஷன் விரிவு கிடையாது, எல்லாம் இங்கிலீஷ். பிளாட்ஸ் அடுக்கம் கிடையாது, காலனி குடியிருப்பு கிடையாது. இதை மாத்திரம் அதுக்காக தான்டா தேர்தலில் நிற்கிறேன். மகாராஷ்டிரால மராட்டியத்தில் எழுதவில்லை என்றால் 2 மடங்கு சொத்து வரி. ஏன் அப்படி இவங்க செய்ய மாட்டாங்க? ஏன்? தமிழன் இல்ல, திராவிடன் இந்தியன் 2 பேரும் தமிழ் தேசியனத்திற்கு தமிழுக்கு வரலாற்று பகைவர்கள். உன் மொழி அழிப்பார்கள், அழித்தவர்கள் இவர்கள். சார் வில்லியம் போன்ஸ் போட்ட கையெழுத்து, எவன் கிறிஸ்தவன் இல்லை, எவன் ஆங்கிலோ இந்தியன் இல்லை, எவன் பார்சி இல்லை, எவன் இஸ்லாமியன் இல்லை, அவனெல்லாம் இந்து. அந்த கையெழுத்துல பௌத்தன் இந்து, சீக்கியன் இந்து, சமணன் இந்து, சைவன் நீனும் நானும் இந்து, சைவர்கள். என்ன ஆயிடுச்சு? பௌத்தத்தை அழிச்சான், we are all Hindus, மதத்தை அழிச்சான், அவனுடைய பாலி மொழியை அழிச்சான். சமணத்தை அழித்தான், அவனுடைய பிராகிருத மொழி அழித்தான். நம் சைவத்தை அழித்தார்கள், இப்போது தமிழை அழித்துக் கொண்டிருக்கிறார். நீ ஒன்றுமே தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கிறாய். எழுச்சி கொள், என் உடன் பிறந்தவனே, விழித்துக்கொள்.
நம் பாட்டன் நம் தாத்தா புரட்சி பாடலன் பாடுறான் பாரு, இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்றும் புகழ்ச்சியையும் பூணாம் என்றும் வையமாண்ட வண்டவையில் மறவே கையிருப்பை காட்ட எழுங்கிறான். அப்படி எழு எழு. மாற்றம் வெறும் சொல்லாக இருக்கக்கூடாது, செயலாக மாறணும். ஏன் இப்படி ஒரு வரலாறு வரக்கூடாது? கூட்டம் கூட்டமாக இருந்தாங்க, கோடி கோடியாக பணத்தை வச்சு 2000 3000 கோடியை முதலீடு பண்ணாங்க. அதிகாரத்தில் இருந்தவருங்க, நல்ல கட்டமைப்பு, பெரிய ஊடக வலிமை எல்லாம் இருந்தது அவர்களுக்கு. ஆனால் எளிய பிள்ளைகள் ஒன்றுமே இல்லைங்க. சின்ன சின்ன பசங்க வந்தாங்க, 40 பேரை நிறுத்தினாங்க, 20 பெண்கள் 20 ஆண்னு சம வாய்ப்பு கொடுத்தாங்க. எல்லாம் படித்தவங்க, மருத்துவர்கள், ஆசிரியர்கள், பொறியாளர்களாக நின்னாங்க. ஓட்டு காசு கொடுக்கலங்க. ஆக சிறந்த கருத்துக்களை விதைச்சு ஒரு அரசியல் மாறுதலை ஏற்படுத்திங்க, வென்றுட்டாங்க. இது எப்படிப்பட்டதுன்னா, திமுக வென்றுச்சு, அதிமுக வென்றுச்சு. ஆற்காடு வீராசாமி பயிர் வெல்றதுல என்னடா ஒன்று இருக்குது? தயாநிதி மாறன் வெல்றதுல என்ன இருக்குது? அதை வென்றுட்டார, போன தடவை போய் நின்றுட்டார, சென்றுட்டார, வென்றுட்டாரு. இந்த வட சென்னையில் பல பிரச்சனை, அமோனியா கசிவு, எண்ணெய் கசிவு, தொழிற்சாலை கசிவு. யார் ஓடி வருவா? இந்த மகனும் அவன் தம்பி தங்கைகளும் தான். எல்லா பிரச்சனைக்கும் ஓடியாருது. நாங்கள் அணு உலையில் உலர் சாம்பல் கொட்டுதா நாங்கள் ஓடியாந்து போராடுவோம். ஆற்காடு வீராசாமி என்னைக்காவது வந்திருக்காரா? வந்திருக்காரா? வரமாட்டார். எல்லாவற்றுக்கும் உங்களோடு நின்ற இந்த மகனுக்காக இந்த முறை என் அன்பு மக்களை எங்களோடு நில்லுங்கள், எங்களோடு நில்லுங்கள். துன்ப துயரத்தை தந்தவனுக்கே அதிகாரத்தை கொடுக்காதீர்கள், கொடுக்காதீர்கள். பெருத்த ஏமாற்றாகிவிடும். ஆற்காடு வீராசாமி மகன் ஐயா தயாநிதி மாறன் இவர்கள் வெல்வது வழக்கமான ஒரு வெற்றி. வெற்றி. திமுக முந்துது, அப்புறம் அப்படியே பிந்துது. 2000 கொடுக்குறேன் முந்துவான், 1000 கொடுக்குறேன் கொஞ்சம் பிந்துவான், இவ்வளவுதான். எந்த ஊடகம் நேர்மை வச்சிருக்க சொல்லு? ஒரு தூய அரசியல், ஒரு மாண்புமிக்க ஜனநாயகம், நல்லாட்சி மலர விடாமல் தடுப்பதே இந்த ஊடகங்கள் தான். பெரும் துரோகத்தை மக்களுக்கு செய்வது இந்த ஊடகங்கள் தான். ஊடகம் வைத்திருக்கிறவெல்லாம் முதலாளிகள். இந்த முதலாளிகள் அதிகாரத்தின் கைப்பிடிகள். ஆடுவார்கள். போடாத சீமான, போட்டாத, காட்டிடாத, அவனை பின்னுக்கு தள்ளு, மற்றவையில வை. தம்பி, எவ்வளவு நாளைக்கு நீ நெருப்ப குப்பை போட்டு மூடுவா தம்பி? எவ்வளவு நாளைக்கு மூடுவீர்கள்? எதற்காக திமுகவுக்கும் ஸ்டாலினுக்கும் ஓட்டு போடணும் தமிழ் மக்கள்? ஒரு காரணம் சொல்லு, எதற்காக? 39 உறுப்பினர் கொண்டு போய் என்ன சாதித்தார்கள்? இந்த 3 ஆண்டு ஆட்சிகளில் 1000 ரூபாய் கொடுத்ததை தவிர வேற எதையும் சொல்ல முடியல அப்பாவும் மகனும். எதற்கு ஓட்டு போடணும்? எதற்கு? கூட்டமா நிற்கிறார்கள். கூடி கொள்ளையடித்தால் சரியாகி விடுமா? கூட்டமா சேர்ந்து கொலை செய்தால் அது சரியாகி விடுமா? எப்படி 10 லட்சம் பேர் சேர்ந்து சொன்னாலும் போய் உண்மையாகாதுங்கிறான் புத்தன்.
எதற்கு போடணும்? எதுக்கு எடப்பாடிக்கு போடணும்? எதற்கு பிஜேபிக்கு போடணும்? ஒரு காரணம். அது முந்துது, இது பிந்து. எதற்காக? புதிய கோட்பாடா, ஒரு கருத்தா, இல்ல தத்துவமா, இல்ல மக்களின் நலன் சார்ந்த சேவையா? என்னது? செய்தி அரசியலை தவிர எங்கே இருந்தது செயல் அரசியல், சேவை அரசியல், மக்கள் அரசியல் எங்கே இருந்தது? தேர்தல் வரும்போது சிலிண்டருக்கு 200 ரூபாய் கொடுத்தது தேர்தல் அரசியல். தேர்தல் வரும்போது 1000 ரூபாய் கொடுத்தோம் என்று சொல்லி காட்டத்தான் 1000 ரூபாய் கொடுத்தீர்கள். தேர்தல் அரசியல். எங்கே மக்கள் அரசியல்? இதை மாற்ற வேண்டும் என்றால் மாற்றத்திற்காக இருக்கிற சின்னம் அன்பு தம்பி தங்கைகளே மைக்கு. உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, நாட்டு மக்களின் நன்மைக்கு, எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கும் நல்ல ஒரு தலைமைக்கு இருக்கிற ஒரே சின்னம் மைக். அந்த மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி என் அருமை தங்கை அமுதினி அவர், மருத்துவர் அமுதினி அவர்களுக்கு இந்த வடசென்னை தொகுதியிலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்து இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அனுப்புங்கள். தங்கையின் வெற்றி தமிழ் பேரினத்தின் வெற்றி என்பதை மனதில் பதியுங்கள். மான தமிழ் மக்களே, உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு கைகளை பற்றி எங்களுக்கு வலிமை தாருங்கள். மக்களுக்கென்று படையில்லை என்றால் மக்களுக்கென்று எதுவும் இல்லை என்கிறான் மாசேத்து. மக்களுக்கான ஒரு படையாக இருப்பதற்கு எங்களுக்கு வாய்ப்பு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.